ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட என்னைக்கான முதல் promo வந்து வந்துருச்சு. முதல் ப்ரொமோவே பார்த்தீங்கன்னா ஒரு அரசல் முரசலான ஒரு சண்டையிலே தான் ஸ்டார்ட் ஆகுது. எட்டு ஃபினாலே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வந்து கேம் எந்த அளவுக்கு சூடு பிடிக்குதோ அதே அளவுக்கு வந்து சண்டைகளும் அங்கங்கே அங்கே சூடு பிடிச்சி அவங்க போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. டிக்கெட் டு ஃபினாலே இந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணதில் இருந்துமே வந்து ரயானுக்கும் முத்துக்கும் வந்து சண்டைகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த டாஸ்க் எடுத்தாலும் ரயானோட முத்து போட்டி போட, முத்துவோட ரயான் போட்டி போட, இந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, யார் வின் பண்ணுவா அப்படின்றது. ஆனால் முத்து வந்து வீண் சண்டைகளை வந்து உள்வாங்கி எல்லாருக்கிட்டையும் வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ வந்து அருண் வந்து அவுட் ஆகிட்டாரு. அருணோட பாயிண்ட்ஸ் வந்து மற்ற ஹவுஸ்மேட்டுக்கு வந்து பிரித்து கொடுக்க சொல்லி bigg boss சொல்லிட்டாரு. கேம்லேருந்து வந்து அருண் வந்து அவுட் ஆகிட்டாரு. அருணோட பாயிண்ட்ஸ் வந்து ஹவுஸ்மேட்டுக்கு வந்து பிரித்து கொடுக்க சொல்லி வந்து bigg boss வந்து சொல்லிட்டாரு. இதுலேயுமே சண்டை தான், ரயான் முத்து மோதல். அப்புறம் மஞ்சரி வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க யார் யாருக்கு பாயிண்ட் போகணுமோ அவங்கவுங்க விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஜாக்லின் வந்து நான் வந்து எத்தனை முறை வெட்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்ல வந்து முத்து வந்து சரியான ஒரு பதில் கொடுத்தாரு. உங்களை யாரும் இங்கே வந்து விட்டு கொடுக்க சொல்லலை அப்படின்ட்டு இதை தான் promo ஒன்றில் வந்து காட்டுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.